வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கடலில் உள்ள சுறாக்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சுறாக்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவலை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். சுறாக்கள் எப்பொழுதும் மனிதர்களை தாக்காத ஒரு உயிரினம் என்றே கூறுகிறார்கள். பழைய உயிரினம் என்றால் அதில் சுறாக்களும் ஒன்று என்று கூறப்படுகிறது. சுறாக்கள் நானூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே உருவாகியவை என்று கூறப்படுகிறது. நூறு மில்லியன் வருடத்திற்கு முன்பு வாழ்ந்த மரங்களை விட அதிகமாகவே சுறாக்கள் முன்பு வாழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நூற்றி எழுபது வருடங்கள் வரை வாழக்கூடியதாக இருக்கிறது சுறாக்கள். இது மாமிசம் விஷத்தன்மை அதிகம் கொண்டவையாகவே இருக்கிறது என்று கூறுகிறார்கள். சுறாக்களின் பற்கள் விழுந்து விழுந்து முளைக்கும் தன்மை கொண்டதாகவே கூறப்படுகிறது. இதற்கு முப்பதாயிரம் பற்கள் வரை விழுந்து முளைக்கும் என்று கூறுகிறார்கள். இதனுடைய செதில்கள் பற்களாக மாறக்கூடிய தன்மை கொண்டது என்றே கூறுகிறார்கள். இது வின்டர் டைமை விட சம்மர் டைமில் அதிகமாக வேட்டையாடக்கூடிய தன்மை கொண்டவையாகவே இருக்கிறது. இந்த சுறாக்களுக்கு பத்திலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் பற்கள் முளையும் என்றே கூறுகிறார்கள். நான்காயிரம் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த சுறாக்கள் உருவாகின என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சுறா மீன்கள் முப்பது அடி வரை வெளியே குதிக்கும் தன்மை கொண்டதாகவே இருக்கிறது. கடலிலிருந்து முப்பது அடி வரை குதிக்கும் தன்மை கொண்டதாகவும் இது இருக்கிறது. அதனால் கப்பல் செல்லும் பொழுது கப்பலில் குதிக்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இந்த சுறா மீன்கள் விளங்குகின்றன. அது மட்டுமல்லாமல் சுவாரஸ்யமான தகவல் என்றால் மணிக்கு இருபத்தைந்து மைல் வரை நீந்தக்கூடிய தன்மை கொண்டது இந்த சுறா மீன்கள். சுறா மீன்கள் எரிமலைக்கு அருகிலேயும் வாழும் தன்மை கொண்டது என்று ஆய்வாளர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். இன்று நாம் இந்த பதிவில் சுறா மீன்களை பற்றிய அற்புதமான தகவலை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.